விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே கமெண்ட் செக்ஷனில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாரு. நண்பா, ரெயின் ஹோஸ் சிஸ்டமை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ரெயின் ஹோஸை மட்டும் பற்றி எப்படி ஒரு வீடியோ போடுறது, அது பெஸ்ட்டாக இல்லையா என்னங்கிறத யோசிச்சுட்டு, okay, drip irrigation plus rain hose irrigation ரெண்டை பற்றியுமே வந்து ஒரு வீடியோ போடுவோம். அதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். எந்த எந்த அதாவது பார்த்தீங்கன்னா drip irrigation எதுக்கு போடணும், ரெயின் ஹோஸ் மெத்தட் எந்த பயிருக்கு போடணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளியர்டான ஒரு வீடியோவாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுவாங்க. மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் சேனலுடைய லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ drip irrigation அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம பெரும்பாலான விவசாயிகள் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடியதான் drip irrigation. இது வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வயலில் கட்டக்கூடிய தண்ணிகளோட கம்பேர் பண்ணுறப்ப தொண்ணூறு பர்சன்டேஜ் வாட்டர் சேவேஜ் இதில் நடக்குது அப்படின்னா வீணாகக்கூடிய தண்ணீர்களை தொண்ணூறு பர்சன்டேஜ் நம்மளால் சேமிக்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக தொண்ணூறு பர்சன்டேஜ் சேவ் ஆகுதா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. பட் drip irrigation நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத ட்ரிப்பு பயன்படுத்துகிற விவசாயிகள் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இதே ரெயின் ஹோஸ் சிஸ்டம் அப்படின்னு போகிறப்ப ரெயின் ஹோஸ் முறையில் தண்ணீர் தெளிக்கிறாங்க இல்லையா, அந்த மெத்தடில் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் தண்ணீர் வந்து மிச்சப்படுத்த முடியுது அப்படிங்கிறாங்க. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலும் இதில் வந்து drip irrigation தான் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு அப்படின்னு தோணும். அடுத்ததாக இந்த ட்ரிப் இரிகேஷனில் வந்து நம்ம ஒரு பெனிஃபிட்டாக சொல்லணும்னா, drip irrigation வந்து செடிகளோட வேரில், அது செடியாக இருக்கட்டும், காய்கறி செடியாக இருக்கட்டும், குச்சாக இருக்கட்டும், தென்னை மரமாக இருக்கட்டும், மக்காசோளம், எந்த பயிராக இருந்தாலுமே அதோட வேர்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து தண்ணீர் ஊற்றுது. ஸோ இதனால் செடிகளுக்கு தேவையான தண்ணீர் கம்மியான அளவில் போனாலுமே செடிகள் அது முழுமையாக எடுத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் ரெயின் ஹோஸ் மெத்தட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ drip irrigation அப்படின்னா நம்ம மூணு அடிக்கு ஒரு தடவை கேப் போட்டு நடுவில் இந்தாண்ட ஒன்றே கால் முக்கால் ஒன்று அப்படிங்கிற அளவில் ஹோல்ஸ் வச்சுருப்போம். அதுவே இப்போ ரெயின் ஹோஸ்னு வரப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு அடி வைப்போம். ஒரு சிலர் பத்து அடி கூட வச்சு ரெயின் ஹோஸ் போட்டிருக்காங்க. அதாவது அவங்கவுங்க சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி ரெயின் ஹோஸில் கேப் வச்சு அவங்க போட்டுக்கிறாங்க. அப்படி போடுறப்ப அந்த தண்ணி எல்லா செடிகளுக்கும் போய் சேருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி, சரிங்களா? ஏன்னா எல்லா செடிகள் மேலேயும் தான் படுமே தவிர உள்ள செடிகளை போய் அடையுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஸோ அதனால் அந்த வகையில் பார்க்குறப்ப இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா drip irrigation தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை வச்ச இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ drip irrigation அப்படின்னா, ட்ரிப்பு மெத்தட் அப்படின்னா எந்த இடத்துல தண்ணி விழுவுதோ, எவ்வளோ தூரம் ஊறுதோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா களைகள் முளைக்க போகுது. ஓகேவா? இதுவே நம்ம ரெயின் ஹோஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறப்ப எல்லா இடத்துலையுமே தண்ணி போடும், பீச் அடிக்கிறது எல்லா இடத்துலையுமே தண்ணீர் போடும், எல்லா இடத்துலையுமே களைகள் முளைக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம களைகளை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எதுலனா ரெயின் ஹோஸ் மெத்தடில் களைகளை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதே ட்ரிப் இரிகேஷனாக இருக்கிறப்ப நம்ம களைகளை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஓகேங்களா?
இன்னொன்று, இப்போ drip irrigationலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்லேயே ஃபெர்டிலைசர் உரமெல்லாம் விடுவோம். ஆல் நைன்டீன், சிஎன் பதிமூணு நாற்பத்தஞ்சு இப்படி ட்ரிப்பில் கரைச்சோட விட்றாங்களா இல்லையா, இந்த உரங்கள்லாம் நம்ம விடுவோம். ஆனால் இந்த உரங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம ரெயின் ஹோஸ் மெத்தடில் விடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஆனால் drip irrigationல பண்ணுறப்ப நமக்கு செலவு கம்மியாகும். அதே நம்ம ரெயின் ஹோஸில் பண்ணுறப்ப இன்னும் செலவு நமக்கு ஜாஸ்தியாக தான் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா, ரெண்டுலேயும் சொல்லணும் அப்படின்னா ரெண்டுலேயுமே மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய பஞ்சாயத்து. ஸோ ரெண்டுலேயுமே இந்த drip irrigationஆக இருக்கட்டும், ரெயின் ஹோஸாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு பெரும் பஞ்சாயத்து. ஏன்னா இப்போ ட்ரிப்புக்கு போடுறோம் அப்படின்னு வச்சிங்களேன், ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை அடைச்சிக்கிறது, ஒவ்வொரு தடவையுமா வந்து பயிர் விளைஞ்சதுக்கப்புறம் அதை இழுத்து வரப்புகளில் போட்டு மறுபடியும் அதை இழுத்து நேர் பண்ணி போட்டு அப்போ ஓட்டை இருக்குதான்னு பார்த்து ஓட்டைக்கு ஓட்டை தண்ணி ஊற்றுதான்னு செக் பண்ணுறது மாதிரி கொண்டு இது வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டம். அதே ரெயின் ஹோஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெயின் ஹோஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, நேராக ஒரு பைப்பு இழுத்துட்டு பைப் மூலையில் கடாயிட்டு போயிட்டே இருக்கலாம் ரெயின் ஹோஸு. ஓகேங்களா? ஆனால் drip irrigationக்கு அளவுக்கு வந்து இந்த ரெயின் ஹோஸ் அப்படிங்கிறது எஃபிஷியன்சியாக இருக்கா அப்படின்னா எஃபிஷியன்சியாக இருக்குது. பட் ஒரு சில பயிர்களுக்கு மட்டும்தான் அது சூட்டபிள், மற்ற பயிர்கள்லாம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு மக்காசோளத்துக்கு வந்து drip irrigation சூப்பராக இருக்கும், குச்சிக்கு drip irrigation சூப்பராக இருக்கும், வேறு என்ன இருக்குது, மஞ்சளுக்குமே drip irrigation சூப்பராக இருக்கும், மிளகாய் செடிக்கு drip irrigation தான் பெஸ்ட்டு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணீர் வந்து மேலே பட்டு அதை வந்து அழுகுற மாதிரி இலைகள்லாம் அழுகுற மாதிரி போயிடுது லைட்டாக. ஓகேங்களா? அதாவது இந்த ரெயின் ஹோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா உயரமான பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி உயரம் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். அதை விட உயரமாக இருக்க பயிர்களுக்கு நம்ம ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் சமாளிக்க முடியாது. கீரை வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காய்கறி வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப எஃபிஷியன்சி. பட் ஆனால் உரங்களை சொட்டு நீரில் விடுறதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் போகும். ஓகேங்களா? அது வேஸ்ட். உரங்களை நம்ம வந்து ரெயின் ஹோஸில் விட முடியாது, அது வாய்ப்பு கிடையாது. மற்றபடி நீங்கள் கையில் உரம் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் இந்த மக்காசோளமாக இருக்கட்டும், குச்சிக்காக இருக்கட்டும், இதுமாரியான பயிர்களுக்கு நீங்கள் ரெயின் ஹோஸ் மூலியமாக போடும்போது என்ன பிரச்சனை வரும்னா அது நல்லா ஹைட்டாக வருதுங்கிறது ஒரு விஷயம். அப்படி ஹைட்டாக வரப்போ இப்போ இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்களேன், இந்த பூவில் இருந்து காயாகுது இல்லையா, அது மாதிரி டைமில் நம்ம ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ். முக்கியமாக பூச்செடிகளுக்கு அதை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்கும் பூவிலேருந்து காயாக மாறுறதுக்கு. ஓகேங்களா? ஏன்னா அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறதாக இருக்கட்டும், பூக்கள் உருவாகிற டைம்லையாக இருக்கட்டும், அதுமாதிரி டைமில் ரெயின் ஹோஸ்லேருந்து தண்ணி போய் அதில் அடித்து இந்த மகரந்த சேர்க்கையும் ஒழுங்காக நடக்காது, அந்த இடத்துல காய்களும் ஒழுங்காக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, பூவெல்லாம் கீழே கொட்டி போயிடும், அப்புறம் எங்கேருந்து காய் வரதுக்கு. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும். எதில் இருந்து அப்படின்னா பூவில் இருந்து காயாக மாறக்கூடிய பயிர்களுக்கு. ஓகேங்களா?
அதேமாரி இந்த மகரந்த சேர்க்கை டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மக்காசோளம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மேல் இது இருக்கும், கீழே வந்து ஃபீமேல் இது இருக்கும். அதுலேருந்து பூ கொட்டி தான் கீழே வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறும். இந்த ரெயின் ஹோஸ் தண்ணி வந்து ஃபுல்லாக அடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த மகரந்த சேர்க்கை நடைபெறதுக்கான வாய்ப்புகளே இல்லாத போயிடும். ஸோ அப்போ வந்து ஈல்டு ஆட்டோமேட்டிக்காக செம்ம ஃபெயிலியர் மோடாக போயிடும். ஸோ நம்ம ரெயின் ஹோஸ் வந்து ஒரு சில பயிர்களுக்கு தான் பயன்படுத்தணும், drip irrigation ஒரு சில பயிர்களுக்கு தான் பயன்படுத்தணும். ரெயின் ஹோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வெங்காயத்துக்கு பயன் வெங்காயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிரிஞ்சல், பீச்சு எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் எல்லாமே ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் அதிகபட்சம் ஹைட்டே இருக்கும். அவ்வளோ ஹைட்டில் இருக்கிற பயிர்களுமே பிரச்சனை. ஏன்னா இப்போ மிளகா செடிகள்லாம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுவும் அந்த அழுகல் நோய் இதே மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இலைகள் மேலே அழுகல் நோய், வேறு அழுகல் கிடையாது, இலைகள் மேலே அழுகல் நோயெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். களைகளை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெயின் ஹோஸ் irrigation பெஸ்ட்டாக drip irrigation பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் வந்து drip irrigation தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா மொதல் விஷயம் எல்லா இடத்துலையும் தண்ணி போகுது, அதனால் களைகள் அதிகமாக வருது, களைகளை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், அடிக்கக்கூடிய தண்ணீர்கள் எல்லாமே மேலே பீச்சுக்கு தான் அடிக்குது. அடிக்கக்கூடிய தண்ணீர்கள் எல்லாமே இலை மேலே பட்டு தான் கீழே வந்து விழுக போகுது. அது வந்து நேராக வேர்களுக்கு போக போகிறது கிடையாது. அப்படிங்கிறப்ப இது வந்து நமக்கு சூட்டபிளே ஆகாது. இதுவே நீங்கள் இந்த கீரை பயிர் சும்மா ஆறு அடி வளர்றது, முக்கால் அடி வளரக்கூடிய இந்த கீரை பயிர்கள் இதுமாரி இதுக்கு நம்ம இந்த ரெயின் ஹோஸ் பயன்படுத்தும் போது தண்ணீரும் மிச்சமும் தான், நமக்கு ஸ்ப்ரேயிங் டைமும் கம்மியாக இருக்கும். ஆனால் வாட்டர் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே ஈக்குவலாக தான் போகும். ஏன்னா டைமிங் கொஞ்சம் நமக்கு கம்மியாகும், அவ்வளோதான், தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா கீரை வகைகள்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அந்த டைமில் வந்து களைகள் கீழே முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதனால் அது பெஸ்ட், இதுக்கு இதுதான் பெஸ்ட். ஸோ நீங்கள் வந்து ரெயின் ஹோஸ் பண்ணுறதா இருந்தாலும் drip irrigation பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே தெரிஞ்சவங்க யார்கிட்டயாச்சும் கேட்டு, ஏன்னா ஆல்ரெடி drip irrigation யூஸ் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், ரெயின் ஹோஸ் யூஸ் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம யோசித்து அவங்கள்ட்ட கேட்டு நம்ம அதை பயன்படுத்தும் போது நம்ம வந்து சரியான இதை சூஸ் பண்ணிடலாம். இல்லைப்பா ரெயின் ஹோஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம டேரெக்டாக ரெயின் ஹோஸ்க்கும் போயிடாத, drip irrigation தான் இதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி போயிடவும் கூடாது. ஏன்னா இப்போ தென்னந்தோப்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் போய் ரெயின் ஹோஸை போட்டுட்டு மாட்டவும் கூடாது. ஸோ எதுக்கு எது தேவையோ அதை நம்ம பண்ணும்போது நம்ம சரியான ஈல்டு எடுக்க முடியும். இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு என்ன பயிர்கள், எவ்வளோ உயரம் இருக்க பயிர்களுக்கு எந்த ஒரு irrigation மெத்தட் ஃபாலோ பண்ணலாம், drip irrigation ஃபாலோ பண்ணலாமா இல்லை ரெயின் ஹோஸ் மெத்தட் ஃபாலோ பண்ணலாமா அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.